அதிமுக செயற்குழு மற்றும் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இது ரெண்டும் ஒரே நாள்ல நடக்க போகுது அப்படிங்கிற அறிவிப்பு வெளிவந்ததுல இருந்தே நிறைய யூகங்கள் அப்படிங்கிறது கிளம்புனுச்சு. இது மாதிரியான அறிவிப்புகள் எல்லாம் வெளிவரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. எதிர்பார்ப்புகளும் அதிகமாகவே இருந்தது. இந்த சூழல்ல திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல என்ன எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னா, udhayanidhi துணை முதல்வர் ஆவார் அப்படிங்கிறது சம்பந்தமான ஏதாவது செய்திகள் வெளிவருமா அரசல் புரசலாங்கிற ஒரு எதிர்பார்ப்பும், மேயர்கள் மாற்றம், உட்கட்சியில பிரச்சனை அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால அது சம்பந்தமா ஏதாவது எச்சரிக்கை வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, பாஜக மற்றும் திமுக இடையே இந்த எதிர்ப்பு நிலைப்பாடுங்கிறத திமுக கொஞ்சம் மாத்தி இருக்காங்களோ சமீப காலமா, அதுவும் குறிப்பிட்ட இரண்டு மூன்று நாட்களா திமுக பாஜகவோட சுமூகமான ஒரு போக்கை கையாளுறாங்களோ, தங்களுடைய எதிர்ப்பு நிலைப்பாட்டை மாத்துறாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் விமர்சனமும் திமுக மேல வைக்கப்பட்டது. இதுக்கெல்லாம் அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல ஏதாவது பதில் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழல் தான் இது மூணுத்துக்குமே ஏதோ ஒரு வகையில பதில் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தமா மூன்று தீர்மானங்கள் அப்படிங்கிறது திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல நிறைவேற்றி இருக்கிறாங்க. மூன்று தீர்மானங்கள்ல முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளையும் வென்ற தொடர் வெற்றி நாயகன் கழக தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துகள் அப்படிங்கிற மாதிரி தான் முதல் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து வெற்றியையே கட்சிக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய வகையில தான் அவங்க வந்து முதல் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. ஏன்னா மக்களவை தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பதும் வெற்றி, கடந்த சட்டப்பேரவை தேர்தலாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து வெற்றிகளையே கொண்டு வரதுனால அவருக்கு வாழ்த்து தெரிவித்து முதல் தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இரண்டாவது தீர்மானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பவள ஆண்டு, அதாவது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டுல அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி திமுக சார்பில் முப்பெரும் விழா நடத்த வந்து சென்னையில ஏற்பாடு பண்ணப்படுது. அந்த பவள விழாக்கான ஏற்பாடுகள் எப்படி பண்ண போறோம், திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டு பவள விழா வரப்போ இந்த முப்பெரும் விழாக்கான ஏற்பாடுகள் என்னெல்லாம் செய்யணும், என்ன மாதிரியான படைப்புகளை கொண்டு வரணும், மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகள் குறித்து தீர்மானமா இரண்டாவது தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுல மூன்றாவது தீர்மானம் தான் நம்ம நல்லா கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீர்மானம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் அப்படிங்கிற கலைஞர் வழியை பின்பற்றி ஒரு மூன்றாவது தீர்மானம் அப்படிங்கிறத நிறைவேற்றிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஆஹ் நாணயம், அதாவது கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயம் அப்படிங்கிற ஒன்றத்தை வந்து கொடுக்கணும். மத்திய அரசு கிட்ட வந்து தமிழக அரசு சார்பில் வந்து பெர்மிஷன் கேட்டிருந்தாங்க. அவங்களும் அதுக்கு அப்ரூவல் கொடுத்து ஆஹ் கலைஞருடைய நூற்றாண்டை போற்றக்கூடிய வகையில, அவருடைய சாதனைகளை பறைச்சாற்றக்கூடிய வகையில ஒரு நினைவு நாணயம், நூறு ரூபாய் நினைவு நாணயம் அப்படிங்கிறது வெளியிட போறாங்க. நாளை மறுநாள், அதாவது பதினெட்டாம் தேதி கலைஞருடைய நினைவு நாணயம் அப்படிங்கிறது வெளியிடப்பட இருக்கு.
அந்த இது வெளியீட்டுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்து அந்த நாணயத்தை வெளியிட்ட மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த நன்றியோட தெரிவிச்சு ஒரு கண்டனத்தையும் அதே தீர்மானத்துல திமுக பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திமுகவுடைய மக்களவை உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல நல்லா செயல்படுறாங்க, மாநிலத்துக்கான கோரிக்கைகளை வைக்கிறாங்க, குரல் கொடுக்குறாங்க, எல்லாமே பேசுறோம். இருந்தாலும் வந்து தமிழகம் வந்து தொடர்ந்து பாஜக ஆட்சியில வந்து வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. எங்களுக்கான நிதிங்கிறது சரியா ஒதுக்கப்படலை, எந்த விதமான ஒரு திட்டங்களும் வந்து சரியான திட்டங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி பாஜகவுக்கு கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே தீர்மானத்துல நன்றியும் கண்டனமும் அப்படின்னு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு தீர்மானம் மூன்றாவதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல நம்ம சொன்ன மாதிரி அதிமு திமுக மற்றும் பாஜக இவங்களுக்கு இடைப்பட்ட உறவுல வந்து கொஞ்சம் சுமூகமான ஒரு போக்கு, சமரச போக்கு வந்து நிலவுதோ அப்படிங்கிற சந்தேகம் கடந்த இரண்டு மூன்று நாட்களா இருந்தது. ஏன்னா அந்த நாணயம் வெளியீட்டுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வராரு. இது சம்பந்தமா செய்தியாளர்கள் சந்திப்புல பேசின அண்ணாமலை என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, முதல்வர் ஸ்டாலின் எனக்கு தொலைபேசி வாயிலா அன்பா அழைப்பு விடுத்தாரு. கண்டிப்பா நான் வந்து அந்த நாணய வெளியீட்டுக்கு போவேன். ஏன்னா இது மத்திய அரசு சார்பில் நம்ம அப்ரூவல் கொடுத்து வெளியிடக்கூடிய ஒரு விழா. அரசியலை எல்லாம் தாண்டி கலைஞர் வந்து போற்றப்படக்கூடியவர். அவருடைய அவர் நம்ம நாட்டுக்கு செஞ்ச நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அவர் கொண்டு வந்த திட்டங்களா இருக்கட்டும், இதெல்லாம் போற்றப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதெல்லாம் நம்ம பாராட்டியே ஆகணும். கலைஞருக்கான ஒரு கௌரவம் இது, மத்திய அரசு சார்பில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமை அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தாரு. நான் மட்டும் இல்ல, கூட வந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் வராரு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தான் வெளியிட போறாரு. முதல்வர் கூப்பிட்டது மட்டும் இல்லாம கட்சி சார்பிலையும் நம்ம அலுவலகத்துக்கு வந்து அழைப்பு விடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால அரசியலை தாண்டி இதுக்கு வந்து நாங்க கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி ஆளுநருடைய டீ பார்ட்டி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு நடந்தது. அதுக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகளான விசிக, கம்யூனிஸ்ட் மாதிரியான காங்கிரஸ் கட்சிகள் எல்லாமே புறக்கணிச்சப்போ திமுக போய் அதுல கலந்துகிட்டது அப்படிங்கிறது அது ஒரு விமர்சனத்தையும் வந்து ஏற்படுத்தி இருந்தது. தொடர்ந்து திமுக பாஜக வந்து இந்த மாதிரி ஒரு சுமூகமான போக்கை கையாளுறாங்களோ அப்படின்னு அந்த வகையில தான் இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல மத்திய அரசுக்கு கண்டனம் அப்படிங்கிற ஒரு தீர்மானம், திமுக இல்லப்பா நாங்க அதே நிலைப்பாட்டுல தான் இருக்கோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கப்பட்டாலும், இன்னொரு பக்கம் பழைய மாதிரி ஒரு தீவிரமான ஒரு எதிர்ப்போ ஒரு வார்த்தைகளோ அந்த தீர்மானத்துல இல்ல. இந்த தீர்மானமுமே கண்டனமா இருந்தாலும் ஒரு சுமூகமா மேலோட்டமான போக்கை தான் வந்து திமுக கையாண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இப்பொழுதும் வைக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயமா எதிர்பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னா, முதல்வருடைய வெளிநாடு பயணம், அதனால துணை முதல்வரா அறிவிக்கப்படுவாரா udhayanidhi அப்படிங்கிற மாதிரி அது சம்பந்தமான ஏதாவது செய்திகள் வெளிவருமான்னு முதல்வர் ஸ்டாலின் இதுல பேசும்போது என்ன குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து சரியான முறையில வந்து ஒர்க் பண்ணணும், நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிறது இருநூறுக்கு மேல அப்படிங்கிறது தான் நம்மளோட இலக்கு, சுணக்கமின்றி செயல்பட்டால் அடுத்ததும் நம்மளுடைய திமுக ஆட்சி தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. நான் அமெரிக்காவிலேயே இருந்தாலும் கட்சியையும் ஆட்சியையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நம்ம உட்கட்சி பிரச்சனைகள் குறிப்பிட்டிருந்தோம், அந்த மேயர் மாவட்ட செயலாளர்கள் மாதிரியான பிரச்சனைகள். அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மேல தொடர்ந்து சில குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. குறிப்பிட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் மேல அந்த எல்லா புகார்களுக்கும் கண்டிப்பா வந்து அது சம்பந்தமான விசாரணை நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ இது மூலமா udhayanidhi அவருடைய அமெரிக்கா பயணத்திற்கு முன்னாடி வந்து துணை முதல்வராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நான் அமெரிக்கால இருந்தாலுமே கட்சியையும் ஆட்சியையும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இன்னொரு ஆல்டர்னேட்டிவா வந்து udhayanidhiயை நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுங்கிறது இந்த ஒரு வார்த்தை மூலமா சூசகமா சொல்றாரு முதல்வர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் வந்து இனி கரெக்டா இருங்க, நிறைய புகார்கள் வருது, அந்த கண்டிப்பா அது மேல எல்லாமே விசாரணை நடக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருபத்தி ஆறுலையும் நம்ம தான் ஆட்சி, அதுக்கு சுணக்கம் இல்லாம செயல்படணும், ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ நம்ம எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள்ல udhayanidhi துணை முதல்வர் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம். மாவட்ட செயலாளர் நிர்வாகிகளுக்கான ஒரு எச்சரிக்கை, பாஜக மீதான விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுல ஒரு கண்டனம், இதுதான் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல இன்னைக்கு நடந்த விஷயம்.